Welcome to Ini Thilaga vlogs. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து இதுக்கு பேர் என்ன?
கோடந்தூர்.
கோடந்தூர் கட்டளை மாரியம்மன் கோயில் அண்ட் கட்டில் மாரியம்மன் சொல்லுவாங்க.
கட்டில் மாரியம்மன்.
அங்கே போய்கிட்டு இருக்கு. ஆமாம், பாருங்கள், ஃபாரஸ்ட் ஏரியாக்குள்ளே மேலே போய்கிட்டு இருக்கோம். மலைக்கு மேலே போய்கிட்டு இருக்கோம். ரொம்ப பயங்கரமாக இருக்குது பாருங்கள், செமையாக இருக்கு. ஆனால் போகிறதெல்லாம் நீ ஒரு 6லேருந்து 7 கிலோமீட்டர் போகணும்னு நினைக்கிறேங்க. இந்த ஃபாரஸ்ட் ஏரியாக்குள்ளே தான் போய் ஆகணும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்கு. ஆனால் எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. சரிங்களா? வெயிலும் கொஞ்சம் பயங்கரமாக இருக்குங்க. என்ன பண்ணுறது, கோயிலுக்கு போய் ஆகணும். மலைகள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். மலையில் பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ பயங்கரமாக இருக்குன்னு பாருங்க. பாருங்க,
இங்க புலி வருமாமா, யானை சொல்றாங்க.
யானை வருமாமா. அந்த பாருங்க, வாட்சிங் டவர் பாருங்க எப்படி இருக்குன்னு. அது வாட்சிங் டவர். ஷேக்காதுங்க வண்டி நிறைய, அதனால கொஞ்சம் எடுக்க முடியல. சூப்பராக இருக்கு பாருங்க.